இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு நம்ம வந்து கலர்ஃபுல் காஞ்சிபுரம் காட்டன் சாரீஸும் காந்தா கை வேலைப்பட பண்ண சாரியும் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு சாரியை நீங்கள் பார்க்குறது ஒரு காஞ்சி காட்டன் saree. நல்ல ஒரு மாந்தளிர் பார்டர், ரெட் கலர், குங்குமம் கலர் சொல்லலாம் இது. இதான் இதோட பல்லு. Saree ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் இருக்கிறாங்க. இதோட cost six hundred and ninety. அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு மாந்தளிர் கலர் கலரில் வந்துட்டு ஒரு க்ரீன் கலர், வெரி பியூட்டிஃபுல். இதோட cost six hundred and ninety. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு காஞ்சி காட்டன் லைட் க்ரீனில் ஒரு டார்க் க்ரீன் பார்டர் இருக்குது. நடுவில் ஒரு அன்னபக்ஷி அழகாக அந்த மாதிரி ஒரு வீவிங் ஒன்று வருது. இதோட cost six hundred and ninety. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு கங்கா ஜமுனா பார்டர், ப்ளூ கலர் அந்த மாதிரி டபுள் ஷேட் இருக்குது. ஒரு ரெண்டு அந்த சைடில் ஒரு ப்ளூ கலர் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. அந்த அன்னபக்ஷி அது வந்துட்டு உங்களுக்கு நடுவில் வந்து வீவிங் வருது, golden zari. Look so beautiful. இதோட cost six hundred and ninety. இன்னும் அடுத்தடுத்து நம்ம வந்து ரொம்ப அழகழகான சாரீஸ்லாம் இந்த எபிசோடில் காட்ட போகிறோம். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். ஸோ அடுத்து நீங்கள் பார்க்குறது வெரி பியூட்டிஃபுல் காஞ்சி காட்டன், நல்ல ஒரு க்ரீன் கலரில் ஒரு வெந்தய கலர். அந்த இடத்துல வந்துட்டு அந்த ஸ்டார் டிசைன் இருக்கு இல்லையா, அது saree ஃபுல்லாக அப்படி வருது. நடுவில் ஒரு சிங்கிள் ரோ அந்த வீவிங் வருது. Look so beautiful. இதோட cost six hundred and ninety. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு premium quality Kanchi cotton and வெந்தய கலர். எப்போவுமே இது ஒரு ஸ்டன்னிங் காம்பினேஷன், வெரி பியூட்டிஃபுல். இதோட காஸ்ட் வந்து நைன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி. இதுக்கு நல்ல இது என்ன கலர் எனக்கு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் வருதோ அந்த கலர் தான் இது. நல்ல ஒரு பார்டர் பாருங்கள், it looks so beautiful. அடர்த்தியான ஒரு மேலே ஒரு பார்டர், நடுவில் அந்த க்ரீன் வர்றது தான் இதோட ஹைலைட்டே சொல்லலாம். அதுக்கு கீழே ஒன்று வருது. ஸோ அன்னபக்ஷியெல்லாம் கொடுத்து ரொம்ப beautifully it has been done. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் அட்டாச்சாக இருக்குது. இனி வரக்கூடிய காட்டக்கூடிய காஞ்சிபுரம் காட்டன் எல்லாத்துக்குமே வந்துட்டு ப்ளவுஸ் பீஸ் இதில் உள்ள அட்டாச்சாக இருக்குது. இதோட cost nine hundred and ninety. Kanchi cotton saree. இதுக்கு நல்லா திக், அந்த கீழே இருக்கிற பார்டர் நல்லா திக்காக நல்லா இருக்குது. கெட்டி பார்டர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. இது மேலே வந்துட்டு ஒரு அன்னபக்ஷி, அது ஃபுல்லாக அந்த வீவிங் வருது. இதுக்கு ப்ளவுஸ் அட்டாச். இதோட cost nine hundred and ninety. நல்ல பிங்க் கலரில் ஒரு கங்கா ஜமுனா பார்டர், மேலே வந்துட்டு ஒரு வெந்தய கலர், கீழே வந்து ஒரு எல்லோ அண்ட் then ஒரு க்ரீன் கலர் வருது. வெரி பியூட்டிஃபுல் saree. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் உள்ளே அட்டாச்சாக இருக்குது. உங்களுக்கு இந்த saree பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் நியூ நியூ வெரைட்டிஸ் தான் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். வீட்டில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்றதை மறக்காமல் நீங்கள் எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள்.
இதோட காஸ்ட் வந்து நைன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி. பார்க்குறது வந்துட்டு ஒரு கங்கா ஜமுனா பார்டர், மேலே வந்து பிங்க் கலர், கீழே கீழே வந்து ஒரு எல்லோ கலர். மாந்தளிர்லேயே கொஞ்சம் அந்த டார்க்கர் ஷேட் அந்த மாதிரி இருக்குது இது. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் உள்ளே அட்டாச்சாக இருக்குது. இதோட cost nine hundred and ninety. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஸ்டன்னிங் ரெட் கலர். ஆ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. அதில் வந்துட்டு ஒரு green and yellow colour border இது வருது. அன்னபக்ஷி ஃபுல்லாக ஃபுல் வீவிங்கும் இந்த அன்னபக்ஷி கொடுத்துருக்குறாங்க. இதோட cost nine hundred and ninety. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீன் சொல்லலாம். அந்த கிளி பச்சையிலே கொஞ்சம் லைட்டர் ஷேடாக. இதோட cost nine hundred and ninety. பார்க்குறது it's so beautiful. நல்ல ஒரு வயலட் கலர் பார்டர், நல்ல கெட்டி பார்டர் அந்த மாதிரி இருக்குது. மேலேயும் அதே மாதிரி இருக்குது. அது டூ ரோஸ் அந்த இது இருக்குது. இது வந்துட்டு ஒரு டூயல் ஷேட், ஒரு வயலட்டும் ஒரு ப்ளூவும் கலந்த மாதிரி இருக்குது. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் உள்ளே அட்டாச்சாக இருக்குது. இதோட காஸ்ட் நைன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி. இதெல்லாம் பக்கத்தில் எங்கன்னா கொலுக்கு போகிறதுக்கு, கோவிலுக்கு போகிறதுக்கு இதெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அம்சமாக இருக்கும். நல்ல பட்டு புடவை உடுத்தினா மாதிரி ஒரு கிராண்ட் லுக்ஸ் இது இருக்கும். எட் அந்த காட்டனோட அந்த கம்ஃபர்ட்டை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். வந்துட்டு பிளெண்டட் பெங்களூர் சில்க்கு காந்தா கை வேலைப்பாடு பண்ண ஒரு சாரீ. ஸோ இந்த சாரீலாம் ஒரு ஆர்டிஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் நாலு மாதம் ஆகும், நாலுலேருந்து ஆறு மாதம் ஆகும். இது மெட்டீரியலை வச்சு தான் இதுக்கு காசே தவிர அவங்களோட வேலைக்கு வந்து என்ன காசோ அதுதான் போகும். மெட்டீரியலுக்காக தான் நம்ம மெட்டீரியலுக்கு கொடுக்குற வேல்யூ கூட நம்ம ஆர்டிஸ்ட்டுக்கு நம்ம வந்து கொடுக்குறது கிடையாது. என்ன பண்ணுறது, அது அப்படி தான் இருக்குது. வெரி பியூட்டிஃபுல் சாரீ. நல்ல பாட்டில் க்ரீனில் நல்ல மல்டி கலர் கொடுத்து இந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க. ரிவர்ஸ் சைடில் பார்த்தா உங்களுக்கே தெரியும் இது எல்லாமே கையில் தான் பண்ணினதுன்றது. இதுக்கு ப்ளவுஸ் பீஸும் உள்ளே இருக்குது. இந்த ப்ளவுஸ் பீஸ்க்கு உங்களுக்கு இப்படி தான் ஒரு டிசைன் வராங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எடுத்து நல்லா வேர் பண்ணிவிட்டு நல்லா பூலாம் வச்சு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா என்ன சொல்கிறது, இந்த சாரீலாம் அவ்வளோ அழகாக இருக்கலாம். இந்த சாரீ அவ்வளோ உங்களை தூக்கிடும், உங்களை எலிவேட் பண்ணிடும், அந்த மாதிரி இது இருக்குது. இதோட cost three thousand five hundred. So இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பிளெண்டட் பெங்களூர் சில்கில் ஒரு காந்தா கை வேலைப்பாடு பண்ண சாரீ. இதுக்கு ப்ளவுஸ் உள்ளே அட்டாச்சாக இருக்குது. இதுதான் உங்களுக்கு ஸ்லீவுக்கெலாம் இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று வருது. நல்ல சந்தன கலர்லேயே ஒரு டார்க்கர் ஷேட் சொல்லலாம். ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் இருக்குது.
இதோட cost three thousand five hundred. இதில் பிளெண்டட் பெங்களூர் சில்க் அந்த இதில் வந்துட்டு ஒரு மல்டி கலர் பண்ணின ஒரு காந்தா கை வேலைப்பாடு. இதுக்கு இதுதான் இந்த பல்லு. இதுக்கு ப்ளவுஸ் பீஸும் உள்ளே இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபுல்லாக. எங்கன்னா கல்யாணத்துக்கு எங்கன்னா போகணும், சிம்பிள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஏதாவது வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஃபங்க்ஷன் போகணும், ரொம்ப கிராண்டாகவும் தெரியக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்க வேண்டாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்லாம் இருந்தால், ஆனால் இப்போ நான் காட்ட போகிற காந்தா வந்துட்டு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். பெஸ்ட் ஆப்ஷன். உடுத்துறதுக்கும் இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம் இந்த மாதிரி சாரீஸ்லலாம். ஸோ உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி தான் டிசைன்ஸ் வராங்க. இதோட cost three thousand five hundred. பிளாக்கில் வந்துட்டு ஒரு ஒரு biscuit colour and white colour அந்த காம்பினேஷனில் ஒரு ரோஜா இதழ் விரிஞ்சு, ரோஜா பூ எப்படி விரிஞ்சு இருந்தால் எப்படி இருக்கும் அதை மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சு இதை போட்டிருக்கிறாங்க. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் உள்ளே அட்டாச்ட். இந்த ப்ளவுஸ்க்கான டிசைன் உங்களுக்கு இப்படி தான் வராங்க. மெட்டீரியல் வந்து பிளெண்டட் பெங்களூர் சில்க். இதோட cost three thousand five hundred. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பிரைட் ப்ளூ. அதே இந்த வயலட்டும் வயலட் சொல்ல முடியாமல் ப்ளூன்னு சொல்ல முடியாமல் ஒரு பிரைட்டாக ரொம்ப நல்லா இருக்குது. எம்எஸ் ப்ளூ சொல்லலாமா, ஏன்னோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது. அதில் வந்து ஒரு பிஸ்கட் கலரும் ஒரு ஒயிட் கலரும் இந்த இது போட்டிருக்கிறாங்க. எப்படி ஒரு ஒரு குளத்துக்குள்ளார ஒரு தாமரை இருக்குது. அந்த தாமரை பூவோட அந்த மகரந்தமாக அதை கூட ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. முட்டெல்லாம் போட்டு ஒரு பறவை அப்படியே பறக்கிற மாதிரி வெரி பியூட்டிஃபுல். இதுக்கு ப்ளவுஸும் உள்ளே இருக்குது. ப்ளவுஸ்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேட்டர்ன் ஒன்று வருது. சாரீ ஃபுல்லாக இதே மாதிரி பறவை நல்லா ஜாலியாக பறக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. Look so beautiful. இதோட cost three thousand five hundred. இந்த சாரீ எதுக்கு வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ வேலைன்னு பாருங்கள். நம்ம ஒரு ஊசி நூல் எடுத்துகிட்டு சும்மா ஓரம் தைச்சி பாருங்கள், இல்லை ஒரு ஃபால்ஸ் கையில் வச்சு தைச்சி பாருங்கள், அதுவே எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலைன்றது நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி இதில் வந்துட்டு ஒரு சின்ன தப்பு கூட நடக்காமல் இவ்வளோ அழகாக ஒரு வேலையை போட்டு எடுக்கணும்னா இது எவ்வளோ கஷ்டன்றதை பாருங்கள். இந்த மாதிரி சாரீஸ்லாம் பண்ணி தான் அவங்க வாழ்க்கைக்கு என்ன சொல்கிறது வருமானத்துக்கான ஒரே சோர்ஸ் இந்த மாதிரி வேலை பண்ணுறது தான். So let us support. Three thousand five hundred. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பாட்டில் க்ரீனில் ஒயிட் கலரில் அந்த தாமரை மொட்டு, தாமரை மலர், அது மாதிரி ஃபுல்லுமே ஃபுல் சாரீக்கும் அதே தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த இந்த இடம்லாம் இப்படி வச்சு கட்டும்போது ரொம்ப அழகாக ஒரு செமி சர்க்கிள் மேலேயும் கீழேயும் அப்படியே வரா மாதிரி இருக்குது ஃபுல்லாக. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் உள்ளே இருக்குது.
மெட்டீரியல் வந்து பிளெண்டட் பெங்களூர் சில்க். இதோட cost three thousand five hundred. So இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்கேஸ் நேரில் வந்து பார்த்து எடுக்கணும் அப்படின்னா தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்னாலும் you most welcome. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு you can visit my place. So உங்களுக்கு பிடிச்ச சாரீ எதுவோ அது ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி உங்கள் சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நமஸ்காரம்.